எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன வண்டி சேல்ஸ்க்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா டொயோட்டோ குவாலிஸ் இந்த வண்டி தான் இன்றைக்கி சேல்ஸ்க்கு பார்க்க போகிறோம். ஸோ வண்டியோட டீட்டெயில் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வண்டி வந்து 2000 மாடல் டொயோட்டோ குவாலிஸ். வண்டி இன்ஜின் பாடியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. வண்டியோட எஃப்சி டீட்டெயில் வந்து 2025 டிசம்பர் மாதம் முடிய வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் மார்ச் மாதத்தோட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. 3 ஓனர் கண்டிஷன் வந்து இருக்குது. லாஸ்ட் ஓனர் ஈரோடு தான். ஸோ வண்டி எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். ஸோ வண்டியோட டீட்டெயில், அதாவது இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வந்து பாருங்கள். ஸோ வண்டிக்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கு அப்படின்னா 1,60,000 வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கோட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஒரு சின்ன டிஃப்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஃபைனல் ஆகும். விருப்பம் உள்ளவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க தமிழ்.